இப்ப நம்ம அமல் செய்கிறோம், வாழ்க்கையில நம்ம அமல் செய்யக்கூடிய இடங்கள் உண்டு. மார்க்க அமல்கள், தீனுடைய அமல்கள் நம்ம செய்கிறோம். இது மூன்றாவது கட்டம் பிரதானம். நாம் ஏற்கனவே இரண்டு விஷயங்களை சொல்லி, மூணாவது அமல்கள் செய்கிற நேரத்தில் எங்களுக்கு இருக்க வேண்டிய மிகப்பெரிய அறிவு என்ன தெரியுமா? நாம செய்யக்கூடிய அந்த அமல் என்பது அல்லாஹும் ரசூலும் சொல்லி தந்த அமலா, அது காட்டிய முறையில் நம்ம செய்கிறோமா என்ற அறிவு நமக்கு இருக்கணுமா இல்லையா? அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லி தந்த அமலா, அதை சொல்லி தந்த விதத்திலே நாம் செய்கிறோமா என்று சொல்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்தாரு? வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற கொள்கை சொல்வதற்கு. அல்லாஹ் ரசூலுல்லாஹ்களை பார்த்து சொல்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். நபியை அறிந்து கொள்ளுங்கள், வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முதலாவது எது? அல் இல்ம். அல்லாஹ் தஆலா நபியை பார்த்து முதலாவது சொல்லக்கூடிய செய்தினா ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நீங்க அறிஞ்சுக்கங்க முதலாவது. எனவே அன்புள்ள அறிவு என்பது அமலுக்கும் மிகப்பெரிய முக்கியத்துவம். ஆனால் என்ன கவலைக்கிடமான செய்தி அப்படின்னு சொன்னால், நம்ம சமுதாயத்துல நம்ம தாய் தந்தையரை பார்த்து, நம்ம சமூகத்தை பார்த்து, நம்ம ஊரை பார்த்து, நம்ம பள்ளியை பார்த்து நம்ம வளர்கிறோம். அப்படித்தான் வளர முடியும். உலகத்தில் எல்லாருக்கும் அப்படித்தான் வளர முடியும். அப்படி வளர்கிற நேரத்தில் தொழுகையை படிச்சிருப்போம், நோன்பை படிச்சிருப்போம், சக்காத்தை படிச்சிருப்போம், ஹஜ்ஜை படிச்சிருப்போம், அன்றாடம் திக்ர்கள், குர்ஆன் ஓதல் எல்லாம் படிச்சிருப்போம். எப்படி படிச்ச பார்த்து அந்த அறிவுல வளர்ந்த நாம் இதையெல்லாம் ஓரளவுக்கு குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் நம்மிடத்தில் என்ன உலக விஷயத்தில் இருப்பது போல இல்லை. உலக விஷயத்தில் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இருக்கின்ற அறிவை போல மற்றவர்களுக்கு இல்லாமல் இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். உலகத்துடைய நிறைய இடங்களில் மார்க்கம் சம்பந்தமான அறிவை பெற்றுக் கொள்வதற்குரிய ஆர்வம் இல்லாத ஒரு நிலையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். பார்க்கிறோமா இல்லையா? எமது மார்க்க எத்தனையோ விஷயங்களில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் எதுல இல்லை, இந்த மார்க்க விஷயத்துல நம்ம, அதாவது சமூகத்தை பார்த்து நம்ம கற்றுக்கொண்ட நல்ல அமல்களுக்கு குர்ஆனிலும் சுன்னாவிலும் என்னென்ன செய்திகள் உண்டு, இதை அன்றாடம் ஒரு நாளைக்கு ஒரு செய்தியை படித்துக் கொள்வோமே அப்படி என்கின்ற எண்ணம் இல்லை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பயான்ல உட்கார்றோமே இப்ப நமக்கு மார்க்கம் படிக்கிற ஆர்வம் இருக்குதா இல்லையான்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. பயான்ல உட்காருவதை பொறுத்த வரைக்கும் இதுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், நாங்கள் இதுல மார்க்க விஷயங்கள் எங்கள் காதுகளுக்கு இலகுவாக வந்து அடையக்கூடிய செய்திகளை உள்வாங்கிக் கொள்வோம். இதே இடத்துல நான் உங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுத்துன்னு வைங்களேன், என்ன ஏகத்துவம், தௌஹீது ருபூபியா, உலூஹியா, அஸ்மா வ சிஃபாத்னு எடுத்தீங்கன்னு சொன்னா, நான் நினைக்கிறேன் இந்த நிமிடத்துல ஒரு கால்வாசி பேர் தான் இங்க என்ன செஞ்சிருப்பீங்க, உட்கார்ந்துருப்பீங்க. கடைசியான தௌஹீதை சொல்றதுக்குள்ள நானும் நாலு பேர் என்னது உட்கார்ந்து மைக் செட்டு கேமரா அப்படி. என்ன காரணம் என்று சொன்னால், வகுப்பு என்று வந்தால் இந்த முறையில பேச முடியாது. வகுப்பு என்று வந்தா இந்த முறையில பேச முடியாது. ஏன்? அது அறிவு கொடுக்கப்படுற விஷயம். இப்போ உங்களுடைய நிலைமை என்னன்னு சொன்னா, செய்தி தானா வரும், இயல்பா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். வகுப்பு என்று வந்தா நம்ம எப்பயும், இப்ப மட்டுமல்ல எப்பயுமே நம்ம என்ன செஞ்சிருவோம், தூங்கிடுவோம். வகுப்பு ஏன்னா அது மூளைக்கு வெயிட்டா இருக்கும், மூளைக்கு வெயிட்டா இருக்கு. நைட்ல வந்து கடையுடைய கணக்கை யோசிச்சுட்டே இருந்து பாருங்க, தூக்கம் தானா வந்துடும். ஏன்? கல்சியம்லாம் அப்படியே உடம்புக்கு ஏறி தூக்கம் வந்துடும். என்ன காரணம்? அது யோசிக்க யோசிக்க மூளை வெயிட் ஆகும். மூளை வெயிட் ஆக வெயிட் ஆக அடுத்தது மூளைக்கு என்ன ஆர்டர் போகும்? தூங்கிருங்க. அதான் நமக்குள்ள இது. இதே தான் நிறைய பேருடைய கிளாஸ்ல எல்லாம் நடக்கக்கூடிய அம்ச. காரணம் என்னன்னா, நமக்கு அறிவு படித்தல் கிளாஸ் என்று வந்துட்டா நம்ம தூங்கிடுறோம். அதுதான் அறிவு உண்மையிலேயே. அதுதான் என்ன, நம்ம உட்கார்ந்து படித்தல் என்பதுதான் அறிவு. இதை பொறுத்த வரைக்கும் நான் இப்ப உங்களுக்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு ஒரு செய்தின்னு நான் உங்களுக்கு எடுத்தேன்னா நீங்க அழகா கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா அது சம்பவம் தானா போய் சேரும் உள்ளத்துல. எப்படி போய் சேரும்? தானாக போய் சேரும். ஒரு வரலாறு சொன்னா அந்த வரலாறு கேட்டு உங்களுக்கு தானாக என்ன செய்யும்? அழுகை வரும். ஆனால் இது எல்லாவற்றையும் தாண்டி அறிவு என்பது உதிப்பது இருக்கிறது இதுல இல்ல. இவைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு இல்மு தான், அறிவில்லாமல் அல்ல. ஆனால் நீங்க மனதுல எதை எதை வேண்டுமோ அதைத்தான் எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கிடைக்கிற அறிவு இல்லை இது. எதை வேண்டுமானாலும் உங்களுக்கு இந்த சிஸ்டத்துல என்ன செஞ்சுக்கலாம், வைத்துக் கொள்ள முடியும். ஆனா மற்ற அறிவு இல்மு இருக்கிறது, இது நீங்க இதன் மூலம் நீங்க எதிர்பார்ப்பது உணர்வுடைய அந்த குலாசாவை தான் என்ன செய்றீங்க, எதிர்பார்க்கறீங்க, உணர்வுடைய இது. ஆனால் இல்மை பொறுத்த வரைக்கும் அப்படி அல்ல. இல்மை பொறுத்த வரைக்கும் நம்ம உட்கார்ந்து நான் கட்டாயம் இதை படிக்க வேண்டும், கட்டாயம் அதுக்கு சரியான வெயிட்டை நீங்க புரிஞ்சு கொள்ளணும்னா வீட்டுல மகரிபுக்கு புறம் பார்க்கலாம். யாரை படிக்க சொல்றோம்? பாடத்தை மீட்டு அதை எடு இதை எடு யாரை சொல்றோம்? பிள்ளைகளை. உங்களால கொஞ்சம் குர்ஆனை எடுத்து ஒரு 5 மினிட்ஸ் ஓத முடியுதா? அவனுக்கு போடுறது அணுகுண்டு மாதிரியான வெயிட் உங்களுக்கே தெரியுது. அவனுக்கு வெயிட் இல்லாம இருக்கலாம், உங்களுக்கு தெரியுது என்ன, எப்படி தான் அவன் படிக்கிறானோ, சரி எப்படி படிச்சாகணுமே அப்படி என்று சொல்லி என்ன என்னமோ நம்ம சின்னத்துல பட்ட கஷ்டத்தை இவனும் படணும் மாதிரி அவனை என்ன செய்யறது, திணிச்சு படிக்க வைக்கிறது. இவர கையெல்லாம் போறது கம்ப்யூட்டருக்கோ போனுக்கோ ரிமோட்டுக்கு தான் என்ன செய்யும், போய்கொண்டே இருக்கு. இதுதான் எங்களுடைய நிறைய பேருடைய மனநிலை. அந்த இடத்துல பக்கத்துல புகாரியை வாங்கி வச்சிருக்கிற என்ன லைப்ரரி எல்லாம் இருக்கு, தர்ஜுமா இருக்கும், அது இருக்கு, இது இருக்கு, அதை பார்த்துக்கணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாசமா இந்த தர்ஜுமாவோட ஃபர்ஸ்ட் இந்த ரமலானும் முடிஞ்சுது. இந்த ரமலான்ல எத்தனையோ பேர் தர்ஜுமாவை முடிக்கணும்னு பிளான் எல்லாம் பண்ணிருப்பீங்க. ரெண்டு பக்கம் தாண்டிக்க மாட்டாங்க முக்காவாசி பேர். ஒரு 25 பேர் வாசிப்பாங்க, இன்னும் 25 பேர் என்ன, இன்னொரு 75 பேர் அடுத்த ரமலான வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் நம்மளுடைய நிலையை தவிர நமக்கு கல்வி பெறுவது என்றது ஒரு பெரட்டி வாசிக்கிறது, படிக்கிறது, தேடுறது என்றதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு அம்சமாக இருக்கிறது. இப்ப என்ன லேசாயிட்டுன்னு சொன்னா இந்த வாட்ஸ்அப்பை வச்சுக்கிறது, ஏதாவது வந்தா அப்படியே அந்த மௌலையோட நம்பருக்கு ஃபோர்வர்ட் பண்ணிடுறேன், மௌலை இதை பார்த்து சொல்லவும், அவன் என்னன்னே பார்க்கல. அதை நீங்க சரியான முறையில தெரிஞ்சுக்கணும்னா அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள்ல சந்திங்க, அந்த உங்களுக்கு அனுப்பினத்தை பத்தி அவர் ஞாபகப்படுத்துறாரே இல்லை. உங்களுக்கு அனுப்பினதை பத்தி உங்களுக்கு ஒரு விஷயம் அனுப்பினே பாத்தீங்களா, அதுல முக்கியமான ஒரு விஷயம் இப்படி சொல்றதை பாருங்க. இல்ல சில நேரங்களில் நீங்க ஒரு விஷயம் அனுப்பினீங்களா, அதையே அனுப்பினேன்னு அவர் கேட்கிறாரு. யாரு அனுப்பினவர் கேட்கிற, அதுவா அதுல இருந்துச்சு, நான் ஃபுல்லா கேட்கல, ஏதோ நீங்க தான் அதுக்கு இருக்கிறீங்க அப்படி என்று சொல்லி வாரதெல்லாம் ஃபோன் பண்ணிடுறது.
இந்த மாதிரி அறிவை தேடுகின்றவர்கள் தான் நம்மள நிறைய பேர் என்ன செய்றாங்க, இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, நம்ம அறிவு தேடுவது என்பது மறுமைக்கு நமக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரக்கத். நல்ல முறையில புரிந்துக்கங்க. அறிவின் ஊடாக உங்களுக்கு வரக்கூடிய அழுகை இருக்குதே, அறிவின் ஊடாக வரக்கூடிய அழுகை, அறிவின் ஊடாக வரக்கூடிய அழுகைன்னா நீங்க இறைவனை பற்றி படித்து, இறைவனை பற்றி தெரிந்து, இறைவனுடைய நாலேஜில் இறைவனை பற்றி அந்த அறிவின் ஊடாக நீங்க இறைவனை யோசிக்கிற நேரத்தில் ஒரு அழுகை வரும் பாருங்க, அதுதான் மிகச்சிறந்த அழுகை. குர்ஆனை படிக்கிற நேரத்துல சம்பவங்களை நினைச்சு வார அழுகையில எல்லாரும் அழுவான். சம்பவத்தை நீங்க அபூ ஹுரைராவுடைய சம்பவம் பட்ட கஷ்டத்தை ஒரு நன் முஸ்லீமை இருப்பட்டி ஒழுங்கா சொல்லி பாருங்க, அவன் என்ன செய்வான்? அவன் அழத்தான் செய்வான். மனித உணர்வுல சமம் அது. மனித உணர்வுல அந்த அழுகைக்கு நன்மை இல்லைன்னு நான் சொல்ல வரல, அந்த அழுகைக்கும் நன்மை உண்டு. ஆனால் அந்த அழுகைக்கு பேர் தக்குவா ஹஷியா இல்ல. அழுகைக்கு பாவத்துக்கெல்லாம் நல்ல விஷயத்துக்கு அழுதா நன்மை உண்டு நிச்சயம். குழந்தைக்காக அழுதாலும் என்ன நன்மை உண்டு. ஆனால் உண்மையான அழுகை இல்மோட வரக்கூடிய அழுகை இருக்கிறது. இறைவன் வந்து எப்படி இந்த உலகத்துல உலக விஷயங்களை கையாளுகிறான், இறைவனுடைய அறிவு என்ன, இறைவன் எப்படி நிர்வகிக்கிறான் என்பது பற்றி அறிவு உங்களுக்கு வார நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அறிவுடைய முதிர்ச்சியின் காரணமாக ஏற்படக்கூடிய உண்மையான அழுகை இருக்கிறதே, அது வந்து ஒரு அற்புதமானது. அது வந்து என்ன அற்புதமானது. நம்ம வந்து அதை ரசிக்க முடிந்தது, உணர முடிந்தது என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், ரஜுலுன் ஸக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனாஹு. தனிமையில் நின்று இறைவனை ஞாபகப்படுத்தி ஒரு மனிதர் அழுகிறார். தனிமையில் நின்று இறைவனை ஞாபகப்படுத்தி ஒருவர் அழுகிறார், அவருக்கு நாளை மறுமையில என்ன நிழல் உண்டு என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அறிவு இருக்கிறது, இறைவனை பற்றிய அறிவு, மார்க்கம் பற்றிய அறிவு, குர்ஆன் சுன்னா பற்றிய அறிவு. இது அறிவை நம்ம நினைச்சிடக்கூடாது வரலாறு படிக்கிறது என்று. நிறைய பேர் அறிவை நினைச்சுக்கிறது பயான் கேட்கிறதும் வரலாறு படிக்கிறதும் என்றது. இதுக்கு பேர் என்ன, லேசா வந்து நின்றும். இதெல்லாம் லேசா வந்து நின்றும். இது தவிர மற்ற எதை நீங்கள் எடுத்தாலும் சரி, மற்ற இடங்கள்ல நம்மளால அதை தாங்க முடியாத ஒரு கஷ்ட நிலை ஏற்படுத்துவதனால நிறைய பேர் இந்த வகுப்புக்கே உட்காருவது இல்லை. வகுப்பு என்று அறிவிச்சா, இன்றைக்கு அகீதா வகுப்புடைய தொடர் நடைபெறும் என்று அறிவிச்சிருந்தா நிச்சயமா நாம இந்த கொஞ்சம் பேர் நம்ம என்ன செய்ய மாட்டோம். நம்ம எல்லாரும் தான், எல்லாருடைய இயல்பு என்ன செய்யுதுன்னா அதை கஷ்டமா கேட்கக்கூடிய தன்மை குறைவு என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, கொஞ்சம் அறிவின் பக்கம் எங்கள் மனதை நம்ம தயார்படுத்தணும். நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கணும், நம்ம கஷ்டப்பட்டு படிக்கணும் என்கின்ற சிந்தனையை நாம் என்ன செய்ய வேண்டும், உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்ம ஒரு இதை உற்சாகப்படுத்துவதற்கென்றே ஒரு தலைப்பு நான் பேசியிருக்கிறேன், முடிந்தா பாருங்க. முதிய வயதிலும் அறிவை தேடிய அறிஞர்கள், முதிய வயதிலும் அறிவை தேடிய அறிஞர்கள் என்கின்ற ஒரு தலைப்புல பேசியிருக்கிறேன். காரணம், நிறைய பேருக்கு சைத்தான் என்ன செஞ்சிடறான்டா, நமக்கெல்லாம் இப்ப 35 வயசாயிட்டு இதுக்கு பிறகு எங்க அறிவு வர முடியும், இதுக்கு முன்னால வந்த மாதிரியும் மலைட்டா இதுக்கு பிறகு வராத மாதிரியும் ஒரு சிந்தனை சைத்தான் என்ன செய்வான், போடுவான். நமக்கெல்லாம் இப்ப 35 வயசுல சிலர் வாழ்க்கையை முடிச்சிடறான், முடிஞ்சுது 35 வாழ்க்கையை என்னது முடிச்சிடுறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, அல்லாஹ் தாலா அறிவை கொடுப்பதற்கு எந்த காலத்தையும் அல்லாஹ் வைக்கல. உங்களுடைய இஹ்லாஸ், உங்களுடைய ஆர்வம், இதுதான் அல்லாஹ் தாலா என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். எத்தனையோ நபித்தோழர்களுக்கு வயசு 40க்கு பிறகுதான் என்ன செஞ்சாங்க, படிச்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை சொல்ல ஆரம்பிச்சு படிக்க ஆரம்பிச்சதே எப்ப, 40க்கு பின்னால் தான். எனவே மார்க் அறிவு 50லையும் வரும், 60லையும் வரும், எல்லா டைம்லையும் அறிவு என்ன செய்யும், வரும். இந்த அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு நமக்கு காலம், எல்லை அப்படி என்கின்ற எதுவுமே நமக்கு என்ன தேவை கிடையாது. வரையறை போட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஒரு பாடசாலை, ஸ்கூல் என்ற ஒரு சிஸ்டத்துல நம்ம பழகி விட்டதுனால அதுல ஃபெயில் ஆகினா அறிவிலே அவன் என்னது ஃபெயில் ஆகி விட்டான் அப்படின்ற ஒரு முடிவோடு நம்ம கிளம்பிடுறோம். அது அப்படி அல்ல உண்மையிலே. அது வந்து ஒரு நவீன காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு, சொல்ல போனால் ஒரு நெகட்டிவான ஒரு தோற்றம் அது. அப்படி இல்லாமல் படிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை நாம் வளர்த்துக் கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களால் என்ன செய்யும், இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் போன்ற பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் வியாபாரிகளாக இருந்து கொண்டு மார்க்கத்தை படித்தவர்கள் தான் போற ஒரு காலத்தில். எனவே நாங்கள் ஒரு முடிவுக்கு வரணும். நமக்கு நல்ல சந்தர்ப்பம் இந்த அரபு நாட்டுடைய சூழல்ல வந்து மார்க்கத்தை படித்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பம், ஓய்வு நேரங்கள் நிறைய நிறையவே என்ன செய்யுது கிடைக்கிறது. நிறைய பேருக்கு என்ன உணர்வுண்டா, நமக்கு படிப்பதற்கு, மார்க்கத்தை படிப்பதற்கு எல்லாம் டைம் இல்லையே, டைம் இல்லையே. யார் சொன்னது டைம் இல்லையே? நிறைய டைம் இருக்குது. இந்த சோசியல் மீடியா நீங்க ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா, இது ஆஃப் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய டைம் இருப்பதை நீங்க என்ன செய்யலாம். நம்ம என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கடைசியா பார்ப்போம், கடைசியா பார்ப்போம், கடைசியா பார்ப்போம்னு என்னது கடைசி வரதே இல்லை. அதனால நிறைய பேருக்கு நிறுத்தி கொள்ள முடியாம இருக்கு. சிலர் வந்து தன்னை டைமை சேவ் பண்ணிக்கொள்றதுக்காக இதை நிறுத்துவோம்னு நினைக்கிறாங்க, இதை நிறுத்துவோம்னு நினைக்கிறாங்க. நிறுத்திட்டு மறுபடியும் முடியல, மறுபடியும் பார்த்து தான் ஆகணும்னு திருப்பி போயிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க? நிறுத்திட்டு வேலை இல்லாம இருக்க கூடாது. நிறுத்திட்டு சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறது. இப்படி உட்கார்ந்துட்டு இருந்தா என்ன செய்யும்? மறுபடி கை அங்க என்ன செய்யும்? போகத்தான் செய்யும். ஏதாவது ஒரு வேலை இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை நீங்க பிஸி ஆக்கினா தான் அந்த பக்கத்துக்கு என்ன செய்யாது, கை உங்களை போகாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும். படிப்பதற்கும் அறிவு படிப்பதற்கும் எல்லாவற்றுக்கும் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும். போன்ல தான் எல்லாமே இருக்கேன்னு சொல்லி இப்ப என்ன செஞ்சிடறாங்க, குர்ஆனு, கிதாபு, படிப்பு எல்லாத்தையும் அங்க கொண்டு போயிடுறது. நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிடுறது. விளங்கிட்டா? புகாரியை படிச்சிருக்கிற மேலால ஒரு இதுன்னு வரும், புகாரி ஒரு சைடுக்கு போயிடுவாரு. அதுக்கு பின்னால நம்ம என்ன செய்வோம், நோட்டிபிகேஷன் ஊடாக அப்படியே போய் எங்கேயோ போய் சம்பந்தம் இல்லாத போய் அப்ளிகேஷன்ல போய் என்ன டவுன்லோட் பண்ணி கிடைக்கிறாரு. என்ன காரணம் இது? நாங்க வந்து இதுல வந்து படிக்கல யாராலையும். இது வந்து அந்த நிமிஷம் கொஞ்சம் பார்த்துட்டு போவதற்கு உதவுமே தவிர யாராவது அப்படி நம்பினீங்கன்னு சொன்னா அது பொய். அது என்ன பொய்? படிப்பதற்கென்று ஆண்டாண்டு காலமாக காலாகாலமாக இருப்பது புக்ஸ். அதுதான் படிக்க முடிய இடம். அதுலதான் நம்ம படிக்கலாம். அல்லது நம்மள ஒரு கிளாஸ்ல இன்றைக்கு ரெக்கார்டிங் கொண்டு வச்சு என்ன செய்யலாம், கேட்கலாம். இப்படித்தான் நம்ம படிக்கணுமே தவிர இந்த மாதிரி படிப்பது என்பது நமது டைம் என்ன செய்யறது, வேஸ்ட் பண்றதை தவிர வேற எதுவுமே இல்லை. சில விஷயங்களை விட்டு பாருங்க. முக்கியத்துவமே இல்லாத உண்ட முக்கியம் மாதிரி விட்டா முடியாது என்ற மாதிரியே நம்ம என்ன செய்திருக்கிறோம், இருந்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிடும், புரிந்துவிடும். நிறைய இன்னொரு ஒரு ஆலோசனை, இதை ஓபன்னா போதும். வாட்ஸ்அப் இன்றைக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, பக்கத்தில் உள்ள வந்து சொல்லிடுவான். பக்கத்தில் உள்ள என்ன செய்வான், தெரியுமா தெரியுமான்னு சொல்றேன். நான் பார்க்கலையா, நம்ம ஒரு இடத்துல ஒரு மஜ்லிஸ்ல 4 பேர் உட்கார்றோம், 4 பேர் மொபைல ஆன் பண்ணிடுறோம். ஆன் பண்ணிட்டு என்ன செய்யறாங்க சொல்லுங்க, உன்னை அனுப்பிக்கிறேன் பாருங்கன்றார். என்னது, உன்னை அனுப்பிக்கிறேன் பாருங்கன்றார். அதை இது ஏற்கனவே எனக்கு வந்ததுதான், அப்படியா, அடுத்த ஒன்று அனுப்பிக்கிறேன் பாருங்கன்றார். அது ஏற்கனவே வந்ததுதான். அதுக்கு பிறகு இவர் நான் ஒன்று அனுப்பிக்கிறேன் நீங்க பாருங்கன்றது. இப்படித்தான் டேட்டாவை அனுப்பிக்கிட்டு இருக்கிறோமே தவிர யாருமே உருப்படியாக ஒன்று செய்யற மாதிரி பெரும்பாலும் இல்லை. அப்ப என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க? இதை ஆஃப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அவர் நேரா சொல்லுவார், நீங்க இதை அனுப்பவே தேவையில்லை, உங்களுக்கு தெரியுமா? ரைட். அவர் வந்து உங்களுக்கு அரை மணி நேரம் நாட்டுடைய நடப்புகளை தெரியணுமா? வாட்ஸ்அப் இல்லாம யாராவது ஒரு நல்லா யூஸ் பண்ற ஒருத்தர் கூப்பிட்டு சொல்லுங்க இப்ப சொன்னா அவர் என்ன சொல்ல போறாரு? இதுலயே நம்ம டைமை கழிச்சு நிறைய அறிவுடைய விஷயங்களை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அருமையான சந்தர்ப்பம். டோட்டல் மனித வாழ்நாளும் ஒரு 20,000 நாள் தான் எண்ணி பாத்தீங்கன்னா 10,000 முடிஞ்சுது. மொத்தம் எத்தனை? 20,000 நாட்கள் தான். கற்பனையில சொல்லல, கணக்கு பாருங்க, விளங்கிட்டா? 20,000 நாட்கள் தான். இப்ப நிறைய பேருக்கு 10-15,000 முடிஞ்சுது. எத்தனை வருஷத்துல சொன்னா தானே பெருசா விளங்குது. 10-15,000 முடிஞ்சு. ஒரு 5,000 நாள் இருக்குது, ஒரு 6,000 நாள் இருக்குது. அது ஒரு வருஷத்துல மௌத்தா இருந்தா மணித்தியாலத்துல சொன்னீங்கன்னா 5 லட்சம் அவர்ஸ். அப்படின்னா இப்ப நிறைய பேருக்கு 3 லட்சம் அவர்ஸ் முடிஞ்சுது. இன்னும் 2 லட்சம் அவர்ஸ் இதுல போகணுமான்னு பாத்துக்கங்க. எப்படி இதுல போகணுமான்னு நீங்க பாத்துக்கங்க. மற்றபடி மார்க்க விஷயங்களை எப்படி இந்த 5000 நாள் 6000 நாட்களுக்குள்ள நம்ம படித்துக் கொள்ளலாம் என்று நம்ம யோசித்தோம் என்று சொன்னால் அறிவு தேடுவதற்கான ஏராளமான வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த அறிவு தேடுவதன் ஊடாக எங்களோட உலக வாழ்க்கை பிரகாசிக்கும், நஷ்டங்களை குறைத்துக் கொள்ளலாம். மறுமை வாழ்க்கை திருப்பி நஷ்டமடைந்தால் மீட்டிக் கொள்ள முடியாத அந்த வாழ்க்கையை நம்ம என்ன செய்யலாம், அழகாக கொண்டு வந்து சேர்க்கலாம். மூன்றாவதாக அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான அமல்களை அவர்கள் காட்டி தந்த வழியில் செய்வதற்கான வாய்ப்பை என்ன செய்யும், ஏற்படுத்தும். இவைகளை செய்வதாக இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும், கொஞ்சம் நாங்கள் வேறு வேறு விஷயங்களை விட்டு நேரங்களை ஒதுக்க வேண்டும். அந்த நேரங்களை தின்னக்கூடிய என்னென்ன விஷயங்களை எங்கள்கிட்ட இருந்து எடுக்குதோ அவைகளை அவதானித்து அவைகளை குறைத்துக் கொண்டு இது போன்ற அறிவு தேடக்கூடிய வாய்ப்புகளில் நம்மை ஈடுபடுத்துவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி.